இல்லை வீமஜேனா,
ஹாய் ப்ரோ, நான் தான் உங்கள் Jayam vicky பேசுகிறேன்.
நியாயம் உண்டு என்றாலும் கொஞ்ச நேரம் நாம் அவசரப்பட்டா
இப்போ பூதம் சிலை கல் ஓட்டி மட்டி அடிக்க போகிறோம்.
செய்த புகழ் பெறுவதை விட பொறுமையாயிருந்து புகழ் பெறுவது சிறந்தது வீமஜேனா என்று தர்மராஜா சமாதானம் சொன்னார். வீமன் மனசு சமாதானம் ஆகல, பொங்கி எழுகிறார். ஆண்டவனை பார்த்து வீமஜேனன் கேட்கிறார், கிருஷ்ணா, என் கையில இருக்கிற கதை எப்பேற்பட்ட கதை?
இப்போ இந்த பூத சிலை பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக மட்டி அடிச்சு ரஃப் வேலை முடிஞ்சிச்சு. காலைலேருந்து ரெண்டு சிலை வந்து கல் ஓட்டணும். அண்ணாண்ட ஒரு சிலை இருக்குது பாருங்கள். ஓட்டிகிட்டு இந்த ஒரு சிலை மட்டும் இப்போதைக்கு வேலை பார்த்தோம். ஃபுல்லாக ஒரு வழியாக ரஃப் வேலை முடிஞ்சிச்சு. இப்போ இது இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. இது நைஸ் வேலை வந்து அடுத்த வீடியோவை எடுத்து போடுறேன். மறக்காமல் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க.